ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன குட்டி விலாகுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி வந்து சஷ்டி விரதம், கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கோம் இல்லையா? அதில் வந்து நம்மளுடைய லாஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா 6வது நாளும் 7வது நாளும் வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த விலாக் போட்டிருக்கேன். ஆல்ரெடி ஃபஸ்ட்டு 5 நாளோடைய விலாக் வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு போட்டிருப்பேன். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், அதை டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து மகா கந்த சஷ்டி விரதம் வந்து நான் இது வந்து 6வது நாள் வந்து பார்த்திங்கன்னா, அந்த 6வது நாள் வந்து ஈவினிங் வந்து நமக்கு வந்து நம்ம திருச்செந்தூரில் வந்துட்டு முருகர் வந்துட்டு சூரசம்ஹாரம் நடக்கும். சூரனை வந்து வதம் பண்ணுறதை வந்துட்டு திருச்செந்தூரில் வந்து பண்ணுவாங்க. அது ஏன் அப்படின்னா, சூரசம்ஹாரம்னா சூரன்றவன் வந்து ரொம்ப கெட்டவன் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது வந்து வேல் மூலமாக வந்து அது வந்து வதம் பண்ணும். ஸோ அது வந்து அங்கே தான் திருச்செந்தூரில் பண்ணிவிட்டு அது அங்கே வந்து சாந்தம் அடையும். அதனால் வந்துட்டு திருச்செந்தூரில் வந்து ரொம்பவும் ஃபெஸ்டிவல் ரொம்பவும் இதாக பண்ணுவாங்க. அது வந்து பார்த்துட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணணும். குளிச்சுட்டு திரும்பியும் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும். அன்றைக்கி ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அந்த மாதிரி நானும் வந்து காலையில் பூஜை பண்ணேன். ஈவினிங் காலையில் வந்து பூஜை பண்ணும்போது கேசரி பாத் செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து பார்த்தா பாலும் பழமும் அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி கொஞ்சம் வச்சு பூஜை பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து குளிச்சுட்டு திரும்பியும் வந்து வீட்டில் வந்து பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து விரதத்தை வந்து நம்ம முடித்தோம். சொல்லப்போனால் அன்றைக்கி வந்து 6வது நாள் வந்து ஃபுல்லாக விரதம் இருந்தோம். அன்றைக்கி வந்து கோயிலுக்கு வந்து கோயிலில் வந்து தயிர் சாதம் கொடுத்தாங்க. தயிர் சாதத்தை வந்து சாப்பிட்டு நம்ம விரதம் முடித்தோம். நைட்டும் போயிட்டு நான் தயிர் சாதம் தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து முருகருக்கு வந்து திருக்கல்யாணம் வந்து நடக்கும். அந்த திருக்கல்யாணத்தை வந்து நம்ம காலையில் போயிட்டு வீட்டில் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் போய் திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜை பண்ணணும். அது வந்து காலையில் வந்து நான் அதே மாதிரி போயிட்டு வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அங்கே போயிட்டு வெத்தலையில் தீபம் வச்சுருந்தேன். அது நான் ஃபோட்டோ கேப்சர் பண்ணல. வெத்தலையில் தீபத்தை வச்சு சாமிக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். சாமி அங்கே முருகர் கோயிலில் வந்து நம்ம அர்ச்சனையும் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து நார்மலாக பூஜை பண்ணுறது பூஜை பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்துட்டு 2 காயின் அதுக்கப்புறம் மஞ்சள் கும்பலாக வச்சுருந்தெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு மஞ்சள் துணியில் வந்து அதை கட்டி அது வந்து பீரோக்குள்ளே, சாமி ரூமுக்குள்ளே இல்லைனா பீரோக்குள்ளே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பருப்பு வந்து நம்ம தண்ணி ஓடுற தண்ணிக்குள்ளே இல்லைனா கிணறுல அந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல வந்து நம்ம அதை வந்து போட்டுடணும். அதை தனியாக கட்டி நான் வந்து சாமி ரூமில் வச்சுட்டேன். வச்சுட்டு அது வந்துட்டு இன்னொரு நாள் எடுத்து நான் பூஜை பண்ணும்போது எடுத்து பீரோக்குள்ளே வச்சிடலாம். அது வரைக்கும் சாமி ரூமில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இவ்வளோதான். இப்படி தான் என்னுடைய பூஜை முடிஞ்சது. இந்த விலாகில் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஏதாவது எப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்றத விலாகை பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து சஷ்டி விரதத்தை முடிச்சிட்டேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.